ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் தொண்ணூத்தி இரண்டாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனம். நீதிமான் பனையைப் போல செழித்து. ஆம் தேவஜனமே, நீதிமானாய் இருக்கக்கூடிய நாம் பனை மரத்தை போல செழிக்கிறவர்களாய் இருக்கிறோம். நமக்கு எந்த தண்ணீரும் தேவையில்லை, நமக்கு எந்த மனுஷனுடைய தயவும் தேவையில்லை. பனைமரம் எப்படி வானத்தை நோக்கி பார்த்து செழிக்கிறதோ, எந்த மனுஷனும் தொட முடியாத அளவிற்கு இருக்கிறதோ, அதே போல கர்த்தர் உங்களை செழிக்க செய்கிற தேவனாய் இருக்கிறார். நீதிமானாகிய நீங்கள் இந்த வேதத்தை எடுத்து அதன்படி நடக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே பனை மரத்தை போல ஒரு செழிப்பை இந்த நாளிலே கர்த்தர் கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். ஆம் தேவஜனமே, பனை மரத்திற்கு தண்ணீர் தேவையில்லை. ஆனால் பனை மரத்தினுடைய எல்லா காரியங்களும் அதனுடைய கனிகளுமே எல்லாம் என்ன செய்கிறது? மற்றவர்களுடைய உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறதா இருக்கிறது, மற்றவர்களுடைய சூட்டை தணிக்கிறதா இருக்கிறது. எப்படி பனைமரம் மற்றவர்களுக்கு ஒரு செழிப்பை தருகிறதோ, மற்றவர்களுக்கு ஒரு மருந்தாக, மற்றவர்களுக்கு ஒரு சுகத்தை தருகிறதோ, நீங்களும் அதே மாதிரி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்களுடைய செழிப்பை யாராலும் தடை செய்ய முடியாது. மேல் நோக்கி தேவனை நோக்கி உங்கள் கரங்கள் இருக்கிறபடினாலே உங்கள் செழிப்பை யாராலும் தடை செய்ய முடியாது என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்கிறார். எனவே இதோ இந்த மனுஷனால் எனக்கு தீங்கு வந்து விடுமோ, அந்த மனுஷனால் எனக்கு தீங்கு வந்து விடுமோ என்று சொல்லி பயப்படாதபடிக்கு நீதிமானாகி நீங்கள் பனையை போல செழிப்பீர்கள் என்ற விசுவாசத்துடன் இருங்கள். நிச்சயம் கர்த்தர் நாளிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் பனையை போல செழிக்கிறவர்களாய் எங்களை நீர் வைத்திருக்கிறீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உம்முடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிற நாங்கள் நீதிமான்களாய் மாற்றப்பட்ட ஆண்டவரே, உமக்காக நாங்கள் வாழ்கிறோம் ராஜா. எங்களுடைய வாழ்க்கையை நீர் செழிக்க செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த விசுவாசத்துடனே இந்த நாளை தொடங்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.